வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வார சந்தைக்கு. நாங்கள் வந்து அங்கேருந்து சைடு கடை போட்டிருக்கோம், வெங்காயம் மூட்டை கடை. அதை நாங்கள் அப்புறம் வீடியோ வர போகிற வீடியோவில் நாங்கள் காட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சந்தையை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கீரை கட்டு விற்கிறாங்க. பெரியவர் இவர், இவர்கிட்டையும் பேரம் பேசுகிறாங்க பார்த்தீங்களா? ஒரு கட்டு கொடுங்க, அந்த கட்டு பெருசானது கொடுங்க, சின்னதானது கொடுங்க. ஆனால் விவசாயிக்கிட்ட பேரம் பேசுகிறானே என்ன ஆக போகிறாங்க ஒன்றுமே தெரில. விவசாயிக்கிட்ட பேரம் பேசாமல் வாங்குங்க. அங்கேயும் பாருங்கள் தக்காளி, தக்காளி கடையிலையும் அங்கேயும் அதே தான், பேரம் பேசி தான் வாங்குறாங்க. பேரம் பேசலாம், ஓரளவுக்கு பேசலாம், ஆனால் ரொம்ப பேசக்கூடாது. பாருங்கள் மக்களே, நல்லா எல்லோரும் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷான காய்கறி தான் கொண்டு வந்து மக்களுக்கு விற்கிறாங்க. இது ஒரு சேவையாக செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப தூரத்துலேருந்து வந்து இருபது கிலோமீட்டர் இருபத்தஞ்சி கிலோமீட்ரு ஆட்டோவில் ஏற்றிட்டு கொண்டு வந்து விற்கிறாங்க. பரவாயில்ல, இப்போ இருக்கிற மக்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா பை தான் கொண்டு வராங்க. யாரும் கவர் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. மக்கள் இதில் நல்லா புரிஞ்சிருக்காங்க. எல்லார் கையிலையும் பார்த்திங்கன்னா கட்டை பை இருக்குது, மஞ்சள் பை தான் வச்சுருக்காங்க. பரவாயில்ல, இதுக்கு நம்ம மக்களை பாராட்டலாம். அதுவும் இல்லாமல் நம்ம விவசாயிங்க வந்துட்டு அதிகபட்சம் கவர் யூஸ் பண்ணுறதே இல்லை. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில மட்டும் தான் கவர் யூஸ் பண்ணுறோம். பெரும்பாலும் நாங்கள் கவர் யூஸ் பண்ண மாட்டோம். பாருங்க மக்களே, எல்லா சந்தையிலும் துணிக்கடை துணிக்கடையும் போட்டிருக்காங்க. துணி வந்து நல்லா மலிவான விலையில். இது கொஞ்சம் பெரிய சந்தை தான். எல்லாருமே வந்துட்டு மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்துட்டு காய்கறி தக்காளி எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. நீங்களும் வாங்க, உங்கள் இருக்கிற உங்கள் ஊரில் இருக்கிற வார சந்தைக்கு போயிட்டு மக்களை சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்காய், ஏன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே வந்துட்டு குழந்தைங்களோட கூப்பிட்டு வந்துட்டு எல்லாம் காய்கறிலாம் வாங்கிட்டு போகிறாங்க. ஃப்ரெஷ்ஷான தேங்காயும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. முக்கியமாக நம்ம Jack Pot Vegetables சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். மக்களே, இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு விவசாயி வந்துட்டு ரொம்ப இதாகி போயிட்டுருக்குது. அதனால் நம்ம தான் விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணணும். யாராவது விவசாயி உங்களுக்கு தெரிஞ்சவராக இருந்தால் அவங்களுக்கு வந்துட்டு கை கொடுத்து அவங்கள வாழ்த்துங்க. ஏன்னா வந்துட்டு விவசாயால் தான் இங்கே நிறைய. ஓகே மக்களே, பிடிச்சிருச்சா லைக் பண்ணிடுங்க.